Welcome students. இந்த வீடியோவில் பாடம் பதினொன்று சி ப்ளஸ் ப்ளஸின் செயற்கூறுகள். இது வந்து பதினொன்றாம் வகுப்பில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் புக்கில் இந்த லெசன் இருக்குது. லெசனுடைய book back answers பார்க்கலாம். பார்க்கலாமா? மதிப்பீடு பாருங்கள். ஃபஸ்ட்டுடைய ஆன்சர் வந்து ஏ, செகண்டுடைய ஆன்சர் சி, தேர்டுடைய answer C, fourth answer B, fifth answer A, sixth answer B, sorry D. குருவினாக்கள் பாருங்கள். ஃபஸ்ட் குருவி ஆன்சர் இரநூத்தி மூணில் இருக்குது பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர். இதுலேருந்து இது வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிடுங்க இரநூத்தி மூணாம் பக்கத்தில். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் நூற்றி எண்பத்தி மூணில் இருக்குது. நூற்றி எண்பத்தி மூணில் இதுலேருந்து இது வரைக்கும் எழுதிட்டு இந்த பொது வடிவமும் எழுதுங்க. ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர். மூணாவது கொஸ்டின் ஆன்சர் நூற்றி எண்பத்தி ஒம்போதில் இருக்குது. நூற்றி எண்பத்தி ஒம்போதில் பாருங்கள். இதிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் இது வரைக்கும் நீங்கள் மூணாவது கொஸ்டின் ஆன்சர் எழுதுங்க. நாலாம் கொஸ்டின் நூற்றி எண்பத்தி ஒம்போதில் இருக்குது. நூற்றி எண்பத்தி ஒம்போதில் இதுலேருந்து இது வரைக்கும் நாலாம் கொஸ்டின் ஆன்சர் எழுதுங்க. கொஸ்டின் ஐந்து நூற்றி தொண்ணூற்றொம்போது இரநூறுல இருக்குது. நூற்றி தொண்ணூற்றொம்போதில் இதுலேருந்து ஆரம்பித்து இரநூறாம் பக்கத்தில் இது வரைக்கும் ஐந்தாம் கொஸ்டின் ஆன்சர். ஆறாம் கொஸ்டின் ஆன்சர் நூற்றி எழுபத்தி ஒம்போதாம் பக்கத்தில் இருக்குது. நூற்றி எழுபத்தி ஒம்போதில் சரிவினாக்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுடைய ஆன்சர் நூற்றி எழுபத்தி ஒம்பது. நூற்றி எழுபத்தொம்போதில் பாருங்கள். நூற்றி எழுபத்தி ஒம்போதில் இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் ஒன்றாம் கொஸ்டின் ஆன்சர். அடுத்து ரெண்டாம் கொஸ்டின் ஆன்சர் பாருங்கள். நூற்றி எண்பத்தி ரெண்டில் இருக்குது. நூற்றி எண்பத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தி ரெண்டில் இங்கேருந்து இதுலேருந்து இது வரைக்கும் இதனுடைய பொது வடிவம். அப்புறம் இதுலேருந்து இது வரைக்கும் இதனுடைய பொது வடிவம். இதை பொறுத்தது ரெண்டாம் கொஸ்டின் ஆன்சர். மூணாம் கொஸ்டின் ஆன்சர் நூற்றி எண்பத்தி நாலில் இருக்குது. நூற்றி எண்பத்தி நாலில் நூற்றி எண்பத்தி நாலில் இதிலிருந்து இதுவரை அந்த பொது வடிவம் மூணாம் கொஸ்டின் ஆன்சர். நாலாம் கொஸ்டின் ஆன்சர் நூற்றி எண்பத்தி ஆறில் இருக்குது. நூற்றி எண்பத்தி ஆறு நூற்றி எண்பத்தாறில் இதிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் இதில் இதிலேருந்து ஆரம்பிச்சிருங்க. இதிலேருந்து இது வரைக்கும் நாலுக்குரிய ஆன்சர். அடுத்தது ஐந்துக்குரிய ஆன்சர் நூற்றி எண்பத்தி எட்டில் இருக்குது. நூற்றி எண்பத்தி எட்டு நூற்றி எண்பத்தி எட்டில் இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும், அடுத்து இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் ஐந்தாம் கொஸ்டினோட ஆன்சர். அடுத்து ஆறுக்குரிய ஆன்சர் நூற்றி தொண்ணூறில் இருக்குது. நூற்றி தொண்ணூறில் இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் ஆறுக்குரிய ஆன்சர். நெக்ஸ்ட்டு பெருவினாக்களில் ஃபஸ்ட்டு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் இது இது ஃபுல்லும் நீங்கள் ஃபஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் மார்க் பண்ணுங்கள். அடுத்து இரண்டு வந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு. நூற்றி தொண்ணூற்றி எட்டில் இதுலேருந்து இது வரைக்கும். அடுத்து இந்த இந்த நிரல் பதினொன்று புள்ளி இருபத்தஞ்சும் இது ரெண்டுமே மார்க் பண்ணுங்கள், ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு, நூற்றி தொண்ணூற்றி நாலு, நூற்றி தொண்ணூத்தஞ்சு, நூற்றி தொண்ணூற்றி ஆறில் இருக்குது. நூற்றி தொண்ணூற்றி மூணில் இதுலேருந்து இது வரைக்கும், நூற்றி தொண்ணூற்றி நாலில் இது இது இது, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் ஃபுல், நூற்றி தொண்ணூற்றி ஆறில் இதுவரை இதுவரை மூணாவது கொஸ்டினான ஆன்சர். அடுத்து நான்குக்குரிய ஆன்சர் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, இரநூத்தி ஒன்று. நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் இதுலேருந்து ஆரம்பிக்கணும். இதுலேருந்து ஆரம்பித்து இது ஃபுல்லும் இரநூறுல ஃபுல்லும் இரநூத்தி ஒன்றில் இது வரைக்கும் fourth question answer. Fifth question answer முந்நூற்றி ஒன்றில் இருக்குது. இந்த பக்கத்தில் இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கொஸ்டின் ஆன்சர் மார்க் பண்ணிடுங்க. ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.